அட என்னப்பா இது, சேஃப்டிக்கு பேர் போன Tata Safari கார்லயா இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு? இப்படி வந்து நம்ம புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் மகேஸ்வரி சண்முகம் அப்படின்றவங்க. இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, பொங்கல் அன்னைக்கு குடும்பத்தோட இவங்களோட புது காரான Tata Safari கார்ல வந்து இவங்களோட சொந்த ஊரான ஒட்டஞ்சத்திரத்துக்கு வந்து போயிருக்காங்கங்க. உடனே அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா பழனி முருகன் கோயிலுக்கு வந்து போயிட்டு திரும்ப வந்து திருவள்ளுவருக்கு வந்து வந்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து திரும்ப வரும்போது என்ன இருக்குன்னா, ஹைவேல வந்தனால கூட்ட நெரிசல் எதுவுமே இல்லை, அதனால வண்டியை ஸ்பீடா ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரி வந்து பயங்கர ஸ்பீடா ஓட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஓட்டிட்டு வரும்போது பயங்கர ஸ்பீடா வந்தனால எதிர்த்தாப்புல வந்த ஒரு டிராக்டர் மேல வந்து மோதி அப்படியே வந்து காரோட சக்கரம்லாம் வந்து கலண்டு போய் கார் பயங்கரமா வந்து நொறுங்கி போயிடுச்சுங்க. இதனால மிகப்பெரிய விபத்து வந்து ஆயிடுச்சு. இந்த ஒரு விபத்துல முன்னாடி உக்காந்துருந்த மகேஸ்வரி சண்முகத்துக்கு வந்து எலும்பு முறிவோட வந்து போயிருச்சு. ஆனா பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட குழந்தைங்க வந்து உட்காந்துட்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து ஸ்பாட்லேயே வந்து இறந்து போயிட்டாங்க. அப்ப எந்த அளவுக்கு இந்த ஆக்சிடென்ட் வந்து பெருசா வந்து இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஆப்போசிட்ல வந்து அந்த டிராக்டரை ஓட்டிட்டு வந்தவருக்கும் பயங்கரமா வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. இவரும் வந்து ஸ்டான்லி மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப இதை பார்க்கும்போது நமக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, ஏன்னா பல கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகும்போது நம்ம என்ன சொல்லுவோம்னா, எப்பா இந்த வெளிநாட்டுக்காரே இப்படிதான், நம்ம டாடா காரை வந்து யூஸ் பண்ணணும், டாடா கார்ல வந்து நிறைய சேஃப்டி வந்து இருக்கு, 5 ஸ்டார் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு டாடா காரை வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். ஆனா Tata Safari கார்ல வந்து இவ்வளோ பெரிய ஒரு விபத்து வந்து நடக்குதுன்னா இதை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா முன்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கு கூட வந்து ஏன் வந்து பாதிப்பு ஏற்படாம இருந்திருக்கலாம்னா, அவங்க சீட் பெல்ட் போட்டு வந்திருக்கனால வந்து ஏர் பேக் வந்து அந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆயிருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட உயிர் வந்து தப்பிச்சிருச்சு. ஆனா பின்னாடி ஏர் பேக் ஃபெசிலிட்டி இல்லாதனால அவங்களோட குழந்தைங்க வந்து உயிரிழந்துட்டாங்க. இந்த ஒரு நியூஸை கேட்கும்போது எவ்வளவு சோகமா வந்திருக்கு. இதுல இருந்து என்ன புரியுது, என்னதான் சேஃப்டியான காரா இருந்தா கூட அந்த ஒரு சேஃப்டி வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்பீட் லிமிட்டுக்கு தான் வந்து பொருந்தும் அப்படின்ற மட்டும் கிளீனா வந்து புரியுது. நம்ம கோடி கோடி கொடுத்து சேஃப்டி காரை வாங்கிட்டு நான் ஸ்பீடா தான் வண்டியை ஓட்டுவேன் அப்படின்னா ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, நம்ம எந்த வண்டி ஓட்டுறோம் அப்படின்றது முக்கியம் இல்ல, நம்ம எப்படி வண்டி ஓட்டுறோம் அப்படின்றதான் வந்து முக்கியம். நம்ம வண்டியை நிதானமா ஓட்டினாலே எந்த விபத்துலயும் சிக்காம வந்து தப்பிச்சுக்கலாம். நம்ம வேகமா போய் என்ன பண்ண போறோம், அவ்வளவு கிலோமீட்டர் ஸ்பீட்ல சல்லுன்னு போறனால நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஆல்ரெடி போற இடத்துக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போவோம். அந்த 5 நிமிஷம் முன்னாடி போனோம் அப்படின்றதுக்காண்டி நம்மளோட உயிரை வந்து விட முடியுமா? அதனால எந்த வண்டி ஓட்டினாலும் கொஞ்சம் பொறுமையா வந்து ஓட்டணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. பொதுவா இந்த சேஃப்டி ரேட்டிங்லாம் வந்து எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒரு காரை வந்து பாத்தீங்கன்னா 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து ஓட்டி பார்ப்பாங்க. ஒரு செவர்ல வந்து மோதும் போது அந்த காருக்கு எதுவும் ஆகாது, அந்த காரை ஓட்டுறவங்களுக்கும் எதுவும் ஆகாது. ஆனா நம்ம இந்த ஸ்பீட்ல வந்து போகாம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பாட்டுக்கு சல்லுன்னு ஹைவேலாம் வந்து போகும்போது எப்பா வண்டி எதுவுமே இல்லப்பா நம்ம பாட்டுக்கு சல்லுன்னு போகலான்னு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி விபத்துல தான் வந்து சிக்கணும். அதனால இந்த சேஃப்டி ரேட்டிங்கை பொறுத்து வந்து நம்ம சேஃப்டியா இருக்கோமா இல்லையா அப்படின்ற முக்கியம் இல்லை, நம்ம எப்படி வண்டியை சேஃப்டியா ஓட்டுறோம் அப்படின்றதுல தான் எல்லாமே வந்திருக்கு. அதனால எந்த வண்டி ஓட்டினாலும் பொறுமையா ஓட்டினாலே இந்த மாதிரி விபத்துகளை வந்து சிக்காம நம்ம வந்து தப்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.